Success இதை நோக்கி தான் வாழ்க்கையில் எல்லோரும் உழைக்கிறோம். அப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்டூடெண்ட்ஸை உருவாக்கக்கூடிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் திட்டத்துக்கான உண்மையான சக்ஸஸ் மீட் தான் இந்த வெற்றி விழா. அது மட்டுமல்ல, வெற்றி நிச்சயம்னு இன்னொரு புதிய முயற்சிக்கான தொடக்க விழாவும் கூட இங்கே கூடியிருக்கக்கூடிய நீங்கள் தான். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, பாவேந்தர் பாரதிதாசன், முத்தமிழறிஞர் கலைஞர் உள்ளிட்டோர் காண விரும்பிய அறிவு செழிப்புமிக்க தமிழ்நாடு. உங்களுக்கான வாய்ப்புகளை எளிதாக்கணும், உங்களுக்கான வெற்றி படிக்கட்டுகளை அமைக்கணும் தான் இந்த நான் முதல்வன் திட்டம் உருவாக்கப்பட்டுச்சு. அதை உருவாக்கினது நம்ம திராவிட மாடல் அரசும் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் தான் என்று என்னால் நெஞ்சு நிமிர்த்தி பெருமையோடு சொல்ல முடியும். என்னதான் நாங்கள் திட்டத்தை தொடங்கினாலும் அதை கரெக்டாக பயன்படுத்தி இன்னைக்கு முன்னுக்கு வந்தால் தான் எங்களுக்கு பெருமை. எனக்கு அந்த பெருமையை வழங்கின முதல்வராக நம்ம எல்லோருக்கும் முதல்ல என்னுடைய நன்றி. உங்களுடைய Success தான் நான் முதல்வரோட Success, உங்க முதலமைச்சருடைய Success. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சி பொறுப்பேற்கும் போது ஒரு பெரிய லெகசியோட தொடர்ச்சியா வர்றோம். அடுத்த பத்தாண்டுகளுக்கு தமிழ்நாட்டோட வளர்ச்சியை நோக்கி தான் ரோட் மேப் இதுதான். இதுக்காக நம்ம மாணவர்களை, இளைஞர்களை, பெண்களை திறன்மிக்கவர்களாக, அறிவில் சிறந்தவர்களாக, உலகை வெல்லக்கூடிய திறமை பெற்றவர்களாக வளர்த்தெடுக்கணும்னு உங்களுக்குள்ள உறுதி எடுத்துக்கிட்டேன். அந்த உறுதியோடு உழைச்சதா காரணத்தால தான் இன்னைக்கு வரலாறு காணாத வளர்ச்சியை தமிழ்நாடு அடைஞ்சிருக்கு. அதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா, இந்தியாவிலேயே அதிகபட்சமா மூணு புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு வளர்ச்சி விகிதத்தோட நம்பர் ஒன் மாநிலமா தமிழ்நாடு தான் இன்றைக்கு இருக்கு. இந்த வளர்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல நீங்களும் தயாராகிட்டீங்க, நானும் தயாராகிட்டேன். இதனாலதான் தமிழ்நாட்டுக்கு வந்தா திறமையான இளைஞர்கள் இருக்காங்க என்ற நம்பிக்கையோட ஏராளமான நிறுவனங்கள் தொடர்ந்து வருவாங்க. நீங்க அவங்களுக்கான நம்பிக்கை மட்டுமல்ல, நீங்க தான் தமிழ்நாட்டோட நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோட தான் நான் முதல்வன்னு இந்த திட்டத்துக்கு நான் பேர் வச்சேன். என் நம்பிக்கையை காப்பாற்றுற உங்க எல்லாருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் எல்லா மாணவர்களும் நல்லா படிக்கிறீங்க, நல்ல மார்க்ஸ் வாங்குறீங்க. ஆனா உங்க ஒவ்வொருத்தருடைய தனித்திறன் என்ன, அதுல உங்களை அப்ஸ்கில் பண்றது எப்படின்னு சிந்திச்சு உருவாக்கின இந்த நான் முதல்வன் திட்டத்தால இது வரைக்கும் நாற்பத்தி ஒரு லட்சம் மாணவ மாணவியர் பயனடைஞ்சு நல்ல வேலை வாய்ப்புகளை பெற்று உயர்ந்திருக்காங்க. இந்த அப்ஸ்கில்காக நீங்க அதிகம் பணம் கட்டி எந்த கோச்சும் எந்த கோச்சிங்கோட சென்டருக்கும் போக வேண்டியதில்லை. உங்க காலேஜ் கேம்பஸ்லேயே வளர்ந்து வரும் நவீன தொழில்துறைக்கு ஏற்ற வகையில தொழில்நுட்ப திறன் தகவல், தொழில்நுட்பம், தொழிலறிவு, ஹேக்கத்தான்ஸ், இன்டர்ன்ஷிப் இதையெல்லாம் உள்ளடக்கி பயிற்சி அளிக்கிறது மூலமா உங்க கனவுகளுக்கு சிறகுகளை தந்து நான் முதல் திட்டம் உங்க எல்லாரையும் இன்றைக்கு உயர்த்தி இருக்கு. கடந்த ரெண்டு மூணு மாசத்துல நிறைய எக்ஸாமோட ரிசல்ட் வந்துச்சு. நான் முதல் திட்டத்துல படிச்சு பலருக்கு பெரிய பெரிய வாய்ப்புகள் உருவாகி இருக்கு. என்னோட ஃபேஸ்புக், எக்ஸ், இன்ஸ்டாகிராம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ நானே வெற்றி பெற்ற மாதிரியான மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருப்பேன். மாதிரி என்ன, உண்மையிலேயே அது என்னுடைய வெற்றி தான். தன் குடும்பத்துல தன்னுடைய பிள்ளைகள் வெற்றி பெற்றா ஒரு தந்தை அதை தன்னோட வெற்றியாக தான் கொண்டாடுவார். அதனாலதான் உங்களை பார்க்கிறப்போ எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. பொதுவாக எந்த ரிசல்ட் வந்தாலும் நான் அதிகாரிகள்கிட்ட கேட்பது கேட்க வழக்கமாக வச்சிருக்கிறேன். அதில் குறிப்பாக நானும் திட்டத்தை படித்தவங்க எத்தனை பேர் இதுல வெற்றி பெற்றிருக்காங்க, எத்தனை பேர் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு தான் கேட்பேன். கடந்த மூணு ஆண்டுகள்ல நான் முதல் திட்டத்தால மூன்று லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூத்தி மூணு மாணவர்கள் முன்னணி நிறுவனங்கள்ல பணி நியமனம் பெற்றிருக்காங்க. இப்படி திறன் மேம்பாடும் வேலைவாய்ப்பு மட்டும் போதாது, போட்டித் தேர்வுகளை வென்று உயர் பதவிகள்ல அரசு உதவ அரசு அதிகாரிகளா நீங்க உருவாகணும்னு நினைச்சோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி யூபிஎஸ்சி அந்த தேர்வில் ஒவ்வொரு ஆண்டும் நூற்றுக்கு மேல நம்ம தமிழ்நாட்டு பசங்க தேர்வாகிட்டு இருந்தாங்க. ஆனா அது படிப்படியா குறைஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெறும் இருபத்தி ஏழு பேர் தான் தேர்ச்சி பெற்றிருந்தாங்க. இந்த நிலையை மாற்ற கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மார்ச் மாதம் ஏழாம் தேதி நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவை தொடங்கினோம். அதுல ஆயிரம் பேரை தேர்வு செஞ்சு ஒவ்வொரு மாசமும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்னு பத்து மாசத்துக்கு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து முதல்நிலை தேர்வுல தேர்ச்சி பெற்றா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை தந்தோம். இந்த ஆண்டு பட்ஜெட்ல முதன்மை தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு அவர்களுடைய டெல்லி பயணம் மற்றும் சிறப்பு பயிற்சிகள் ஊக்கத்தொகையா ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அறிவிச்சோம். இதோ அவுட்புட் என்ன தெரியுமா? இந்த ஆண்டு யூபிஎஸ் கிளியர் பண்ணவங்களோட எண்ணிக்கை ஐம்பத்தி ஏழு. அந்த ஐம்பத்தி ஏழுல அவங்கள ஐம்பது பேர் நான் முதல்வர் ஸ்டூடெண்ட்ஸ்.
இந்த வெற்றிக்கு பிறகு அவங்க கொடுத்த பேட்டிகள்ல தன்னுடைய வெற்றிக்கு காரணமான நான் முதல்வன் திட்டத்தை குறிப்பிட்டு எனக்கு நன்றி சொன்னப்போ எனக்குள்ள ஏற்பட்ட மகிழ்ச்சியை விவரிக்க வார்த்தைகளே இல்லை. யூபிஎஸ்சியில் மட்டுமல்ல, எஸ்எஸ்சி எக்ஸாம் எக்ஸாமுக்கு ஆயிரம் பேரை தேர்ந்தெடுத்து ஐநூற்றி பத்து பேரை ட்ரைனிங் பண்ணுறதுல ஐம்பத்தெட்டு பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க. இப்படி மாணவர்களுக்கு மட்டும் இல்ல, வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களுக்கு ஏற்ற மாதிரி பேராசிரியர்களுக்கும் விரிவுரையாளர்களுக்கும் நான் முதல் திட்டத்துல முன்னணி தொழில் நிறுவனங்கள் மூலமா பயிற்சி அளிச்சு இது வரைக்கும் ஒரு லட்சம் பேருக்கு திறன் பயிற்சி சான்றிதழ் வழங்கியிருக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடுனா சிறந்த கல்வித்தரம், சிறந்த பயிற்சி, எதிர்காலத்துக்கு உத்தரவாதம் அளிக்கிற உன்னதமான உயர்கல்வின்னு எல்லாரும் சொல்லணும். அதை இந்த நான் முதல் திட்டம் சாத்தியப்படுத்தியிருக்கு. திறன் மேம்பாட்டை ஒரு ப்ராசஸா நினைச்சு பயிற்சி கொடுக்கிறோம். அதனாலதான் இந்த திட்டத்துல திறன் போட்டிகளையும் நடத்துறோம். கடந்த ஆண்டு டெல்லியில் இருந்த இந்திய திறன் போட்டியில நம்முடைய தமிழ்நாட்டு மாணவர்கள் எண்பத்தி ஏழு பேர் அறுபத்தோரு பிரிவுகளில் கலந்துக்கிட்டு ஆறு தங்கம், எட்டு வெள்ளி, ஒன்பது வெண்கலம், பதினேழு சிறப்பு பதக்க பதக்கங்களை, நாற்பது பதக்கங்களை வென்று இந்திய அளவில மூணாவது இடத்தை பிடிச்சாங்க. அடுத்த ஆண்டு ஷாங்காய் நகரில் உலகத்திறன் போட்டி நடக்க போகுது. அதுல கலந்துக்கிற போட்டியாளர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்காக தமிழ்நாடு திறன் போட்டிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதிவுகள் இன்னைக்கு தொடங்குது. நான் முதல்வன் தளத்தில் பதிவு செஞ்சு இந்த போட்டியில வெற்றி பெற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வெற்றிகளுக்கான அடித்தளத்தை பள்ளிகளிலே நீங்க அமைக்கணும் தான் பள்ளி மாணவர்கள் அறிவாற்றலை கண்டறிந்து மெருகேற்றக்கூடிய நான் முதல்வன் ஒலிம்பியாட் திட்டம், பள்ளி மாணவர்களின் உயர்கல்விக்கு வழிகாட்டும் கல்லூரி கனவு திட்டம், சமூக பொருளாதார காரணங்களால பள்ளிக்கு பள்ளி கல்விக்கு மேல படிக்க முடியாத மாணவருடைய உயர்கல்வியை உறுதி செய்ய உயர்வுக்கு படி திட்டம், கிராமப்புற மாணவர்களுக்கு திறன் பயிற்சி வழங்க சிகரம் தொடக்கூடிய திட்டம், கல்லூரி போற அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் தமிழ் புதல்வன், இப்படி பல திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில தான் இன்னைக்கு வெற்றி நிச்சயம் திட்டத்தையும் தொடங்கி வச்சிருக்கிறார். இந்த திட்டத்தை பற்றி சொல்லணும்னா, உலகத்தர வாய்ந்த முன்னணி பயிற்சி நிறுவனங்கள் நிறுவனங்கள் மற்ற தொழில்துறை நிறுவனங்களோடு இணைந்து தமிழ்நாடு முழுக்க பதினெட்டு முதல் முப்பத்தஞ்சு வயதுள்ள படித்த வேலையில்லாத இளைஞர்கள், படிப்பை பாதியிலே நிறுத்தினவங்களை கண்டறிஞ்சு அவங்களுக்கு குறுகிய கால திறன் பயிற்சிகளை வழங்க போறோம். இதுக்கான பயிற்சி தொகையும் நம்ம திராவிட மாடல் அரசே ஏற்கப் போகிறது. மாற்றுத்திறனாளிகள், பழங்குடியினர், இலங்கை தமிழர்கள், மீனவ இளைஞர்கள், சிறுபான்மையினர், நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு இளைஞர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள்னு சமூக மற்றும் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய வகுப்பின் அனைவருக்கும் அரசினுடைய நலத்திட்ட பயனாளிகளுடைய குடும்ப உறுப்பினர்கள் வழியாக கண்டறிந்து இந்த திட்டத்தில் முன்னுரிமை அளிக்கப்பட்டு பன்னெண்டாயிரம் ரூபாய் வரை ஊக்கத்தொகையாக வழங்கப்படும். அது மட்டுமல்ல, தொலைதூர மாவட்டங்களிலிருந்து பயிற்சி பெற விரும்புகிற மாணவர்களுக்கு உணவுடன் கூடிய இருப்பிட வசதியும் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் மூலமாக வழங்கப்படும். இந்த திட்டத்தில் சேர ஸ்கில் வாலெட் என்ற செயலியை உருவாக்கி இருக்கிறோம். இந்த ஆப்ல எந்த கம்பெனியில வேலை வாய்ப்பு இருக்கு, அதுக்கு என்ன பயிற்சின்னு எல்லா டீட்டெயிலும் இருக்கும். இப்படி தமிழ்நாட்டையே உயர்த்துகிற உன்னதமான திட்டமாக இருக்கிற காரணத்தினால நான் முதல்வன் திட்டம் என் நெஞ்சுக்கு நெருக்கமான திட்டமாக இருக்கு. இன்னைக்கு பணி நியமனம் பெற்றுள்ள மாணவர்களுக்கும் நமக்கு துணை நிற்கக்கூடிய தொழில் நிறுவனங்களுக்கும் மாணவர்களான உங்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மாணவர்களான நீங்க வளரணும், வளர்த்தெடுக்கும் தான் ஏராளமான திட்டங்களை நாங்கள் இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். கல்லூரி மாணவர்களுக்கு இந்த ஆண்டு முதல் லேப்டாப் தரப்போகிறோம். நான் உங்ககிட்ட கேட்டுக்கொள்வது, கல்வியை இறுக பற்றிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு சப்போர்ட் பண்ண நான் இருக்கேன், நம்ம திராவிட மாடல் அரசு இருக்கு. நாங்கள் உருவாக்கி தரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாத்தையும் நீங்க பயன்படுத்தி நான் முதல்வர் திட்டம் மூலமா இன்னும் பல முதல்வர்கள் உருவாகணும். உங்க வெற்றியை பார்த்து உங்களை பெற்றவங்க எவ்வளவு மகிழ்ச்சியும் பெருமையும் அடைவாங்களோ அதே அளவு மகிழ்ச்சியும் பெருமையும் நான் அடைகிறேன். உழைப்பிருந்தால் வெற்றி நிச்சயம், திறமை இருந்தால் வெற்றி நிச்சயம், உறுதி இருந்தால் வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.